மீனவரை கல்லால் அடித்து கொலை செய்த வழக்கில் 7 வாலிபர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். puducherry வைத்திக்குப்பத்தை சேர்ந்த செந்தில் மீனவர். இவர் கடந்த 31ஆம் தேதி இரவு puducherry கடற்கரை சாலையில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு நள்ளிரவு 1 மணிக்கு வீட்டிற்கு சென்றார். அப்பொழுது அதே பகுதியைச் சேர்ந்த 20 வயதிற்குட்பட்ட 7 வாலிபர்கள் puducherry கடற்கரை சாலையில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தை முடித்துவிட்டு வீட்டிற்கு பைக்கில் புறப்பட்டனர். மது மற்றும் கஞ்சா போதையில் இருந்த அவர்கள் பைக்கை அதிவேகமாக ஓட்டியபடி கூச்சலிட்டு சென்றனர். அதனை வீட்டின் முன் நின்றிருந்த செந்தில் கண்டித்தார். இதனால் செந்திலுக்கும் அந்த வாலிபர்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. செந்திலை அவர்கள் 7 பேரும் கல்லால் தாக்கி கொலை செய்தனர். இது தொடர்பாக முத்தியால்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையில் முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பவிலன், திலீப், ஆகாஷ், அரவிந்த், தமிழ்மணி, சதீஷ், குமார் மற்றும் கருவடிக்குப்பத்தை சேர்ந்த திவாகர் ஆகிய 7 பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். வார்டனை மிரட்டிய கைதி மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். காலாப்பட்டு மத்திய சிறையில் விசாரணை மற்றும் தண்டனை கைதிகள் என 200க்கும் மேற்பட்டோர் உள்ளனர். இந்நிலையில் விசாரணை கைதியான பரத் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களான ஹான்ஸ் பயன்படுத்தியுள்ளார். அதனை வார்டன் பறிமுதல் செய்ய முயன்றார். ஆத்திரமடைந்த பரத் வார்டனை ஆபாசமாக திட்டி மிரட்டினார். இதுகுறித்து சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கர் அளித்த புகாரின் பேரில் காலாப்பட்டு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry மருத்துவத்துறை மாஃபியா கும்பல் போல் மாறி வருவதாக குற்றம் சாட்டிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உடனடியாக மருத்துவ வல்லுநர்களை கொண்டு தனிப்படை குழுவை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், puducherry மாநிலத்தில் 7 தனியார் கல்லூரி உள்ளது. ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியில் சுமார் 50 லட்சத்துக்கும் மேல் தினசரி மருந்துகள் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த மருந்து போலியானதா அல்லது தரமானதா என்பதை கண்டறிய எந்தவித விசாரணையும் இல்லை. இதனை ஆய்வு செய்ய வேண்டியது அவசியமான ஒன்றாகும். மருத்துவமனைகளில் விநியோகிக்கப்படும் மருந்துகள் மற்றும் ஆபரேஷன் தியேட்டர்களில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் தரமானதா என அறிய வேண்டும். இதய நோயாளிகளுக்கு வைக்கப்படும் ஸ்டென்ட் தரமானதா என்பதை இதுவரை சுகாதாரத்துறை ஆய்வு செய்யவில்லை. குறைந்தபட்சம் 10,000 முதல் 5 லட்சம் வரை ஸ்டென்ட்டுகள் கிடைக்கிறது. அப்படி வைக்கப்பட்ட ஸ்டென்ட் தரமானதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும்.
சுகாதாரத்துறை ஒரு குழு அமைத்து மருத்துவமனையில் இருக்கும் மருந்துகள் போலியானதா என்பதை கண்டறிய வேண்டும். இது எல்லாம் செய்ய தவறியதால் மிகப்பெரிய மாஃபியா கும்பலாக செயல்படுகிறார்கள். கலால் துறை பறக்கும் படைகள் உள்ளது போன்று மருத்துவ துறைகளிலும் அனுபவம் வாய்ந்த அதிகாரிகளை கொண்டு குழு அமைக்க வேண்டும். அப்பொழுதுதான் தவறுகள் நடக்காமல் இருக்கும். மருந்து கட்டுப்பாடு துறை, சுகாதாரத்துறை ஆகியவைகள் ஒருங்கிணைந்து ஒரு குழு அமைக்க முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். புதுச்சேரியில் காவல்துறை சார்பில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் 24 புகார்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. புதுச்சேரியில் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் மக்கள் மன்ற குறைதீர்ப்பு நாள் சனிக்கிழமை நடைபெற்றது. இதில் பொதுமக்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கும் புகார்களின் மீது உடனடி தீர்வு காண்பதற்கும் காவல்துறை மூத்த அதிகாரிகள் தீவிர கவனம் செலுத்துகின்றனர். சோலை நகர் புறக்காவல் நிலையத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், கிழக்கு பகுதி காவல் ஆய்வாளர்கள் மற்றும் துணை காவல் ஆய்வாளர்களுடன் பொதுமக்களிடம் புகார் மனுக்களை பெற்று நடவடிக்கை எடுத்தனர். மேலும் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம், மங்களம் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன், அப்பகுதி காவல் ஆய்வாளர்கள் மற்றும் துணை காவல் ஆய்வாளர்களுடன் பொதுமக்களின் புகார்களை பெற்று நடவடிக்கை எடுத்தனர். பாகூர் காவல் நிலையத்தில் தெற்கு பகுதி காவல் ஆய்வாளர்கள், துணை காவல் ஆய்வாளர்கள் பொதுமக்களின் புகார்களை பெற்று நடவடிக்கை எடுத்தனர். இதேபோல் பல்வேறு காவல் நிலையங்களில் மக்கள் மன்றம் நடைபெற்றது. மூத்த காவல் அதிகாரிகள் நேரில் 31 புகார்களை பொதுமக்களிடம் கேட்டு அதில் 24 புகார்களுக்கு உடனடியாக நடவடிக்கைகளை எடுத்தனர். குறைதீர்ப்பு கூட்டத்தில் 14 மகளிர் உட்பட மொத்தம் 130 பேர் கலந்து கொண்டனர். பெரும்பாலான புகார்களுக்கு அந்த இடத்திலேயே தீர்வு காணப்பட்டு பொதுமக்களுக்கு உடனடி நிவாரணத்தை உறுதி செய்தனர். புதுச்சேரியில் சாலையை சீரமைக்காததை கண்டித்து சாலையில் அமர்ந்து உணவு உண்ணும் நூதன போராட்டத்தில் சமூக ஆர்வலர் ஈடுபட்டார். puducherry பாவாணர் நகர் 4வது பிரதான சாலை பூமியான்பேட் குண்டு சாலை சந்திப்பில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாதாள சாக்கடை அமைக்க பள்ளம் தோண்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதிய சாலை அமைக்காமல் சாலை குண்டும் குழியுமாக இருந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்குள்ளாகினர். இதனை கண்டித்து சமூக ஆர்வலர் சுத்தம் சுந்தர்ராஜன் சேதமடைந்த சாலையில் தான் கொண்டு வந்த உணவை கொட்டி சாப்பிட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry கரிக்கலாம்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சுற்றித் திரியும் தெரு நாய்களால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். puducherry கரிக்கலாம்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தினமும் 500க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். பல்வேறு கிராம மக்களுக்கும் சிகிச்சை அளிக்கும் மையமாக இது திகழ்கிறது. இங்கு 10க்கும் மேற்பட்ட நாய்கள் சுற்றித் திரிகின்றன. இவை மருத்துவமனைக்குள் சர்வசாதாரணமாக சென்று வருகின்றனர். நோயாளிகள் காத்திருப்பு இருக்கைக்கு கீழ் அமர்ந்துள்ளனர். மருத்துவமனையில் எந்த பக்கம் பார்த்தாலும் நாய்கள் காணப்படுகிறது. இதனால் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் மற்றும் குழந்தைகள் அச்சமடைகின்றனர். இதுவரை அங்கு நாய்கள் யாரையும் கடிக்கவில்லை என கூறப்பட்டாலும் கடித்த பிறகு ஏற்படும் நோயின் தன்மை குறித்து அங்கு வருபவர்கள் அச்சப்படுகின்றனர். இதனால் உடனடியாக நாய்களை பிடித்து அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அலன் கேரியர் இன்ஸ்டிடியூட் puducherry சமீபத்தில் வெளியிட்டுள்ள ஒலிம்பியாட் தேர்வு முடிவுகளில் ஒரு புதிய முன்மாதிரியான சாதனையை நிகழ்த்தி தனது 7வது ஆண்டு வழிகாட்டுதலை வரவேற்றுள்ளது. பல்வேறு ஒலிம்பியாட் தேர்வுகளின் முதன்மை அமைப்பான இந்திய இயற்பியல் ஆசிரியர்கள் சங்கம் தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. 8ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் பல்வேறு ஒலிம்பியாட் தேர்வுகளில் பங்கேற்றனர். puducherry மாநிலத்தின் 21 தேர்வுகளையும் அலன் மாணவர்கள் பெற்று அலன் கெரியர் இன்ஸ்டிடியூட் puducherry ஒரு புதிய சாதனையை நிகழ்த்தி வரலாற்றை படைத்துள்ளது. ஒலிம்பியாட் பெயர் தேசிய தர தேர்வுகள் ஜூனியர் அறிவியல் தேர்வு ஒரு மாணவரும், தேசிய தர தேர்வு இயற்பியலில் 4 மாணவரும், தேசிய தர தேர்வு வேதியியலில் 6 மாணவரும், தேசிய தர தேர்வு உயிரியலில் 2 மாணவரும், தேசிய தர தேர்வு வானியலில் 8 மாணவரும். இந்த மாணவர்கள் இந்திய தேசிய ஒலிம்பியாட் தேர்வுகளுக்கு தகுதி பெற்றுள்ளனர். 2024-25 கல்வி அமர்வில் 13 மாணவர்களும், 2023-24 கல்வி அமர்வில் 12 மாணவர்களும் தகுதி பெற்றுள்ளனர். இந்த செயல்பாடுகள் முடிவுகளின் நம்பகத்தன்மையும் அர்ப்பணிப்பையும் வழிகாட்டுதலையும் வெளிப்படுத்துகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் நிறுவனர் ஐயா என்று அன்புடன் அழைக்கப்படும் ஆனந்தன் அவர்கள் puducherry மாணவர்கள் தாங்கள் தங்கள் சிறந்தவர்கள் என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளனர். மேலும் அவர்கள் ஊக்கமளிக்கும் முன்மாதிரியாக திகழ்கிறார்கள். இந்த வெற்றிக்கு மாணவர்களும் அலன் ஆசிரியர்களும் பெற்றோர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். அலன் தெற்கு மையங்களின் துணைத் தலைவர் மகேஷ் யாதவ், அலன் puducherry தொடர்ந்து தேசிய அளவில் முடிவுகளை தந்து வருகிறது. இது எங்களுக்கு உத்வேகம் அளிக்கிறது. மாணவர்கள் பெரிய இலக்கை கனவு காணவும் சிறப்பாக சாதிக்கவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அலன் மீது நம்பிக்கை வைத்த பெற்றோருக்கு நன்றி என்றார். அலன் தமிழ்நாடு மற்றும் puducherry மையத்தின் தலைவர் சந்தோஷ் சிங், அலன் மாணவர்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப சிறப்பாக செயல்பட்டுள்ளனர். இந்த மாணவர்கள் விரும்பத்தக்க தேர்வுகளை பெறுவதை உறுதி செய்வதில் அலன் puducherry குழு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்றார். இந்த தேர்வுகளின் அடுத்த நிலைகளில் இன்னும் அதிக தேர்வுகளை பெற ஆசிரியர்கள் இலக்கு நிர்ணயிக்க வேண்டும் என்றார். puducherry யூனியன் பிரதேச காவல் நிலையங்களில் கடந்த 2025ஆம் ஆண்டில் 8781 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டை காட்டிலும் இது 1534 வழக்குகள் அதிகமாகும். 2025 ஜனவரி 1 முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை உருளையன்பேட்டை 308 வழக்குகள், வில்லியனூரில் 496 வழக்குகள், முதலியார்பேட்டையில் 308 வழக்குகள், ரெட்டியார்பாளையத்தில் 319 வழக்குகள் பதிவாகியுள்ளன. போக்குவரத்து பிரிவில் கிழக்கில் 361, வடக்கில் 428, தெற்கில் 317, மேற்கில் 329 வழக்குகள் பதிவாகியுள்ளன. மகளிர் காவல் நிலையத்தில் 8, வில்லியனூர் மகளிர் காவல் நிலையத்தில் 13, சிபிசிஐடி 29, வன்கொடுமை தடுப்பு 5, கடலோர காவல் படையில் 2 வழக்குகள் பதிவு செய்துள்ளனர்.
காரைக்கால் நகரத்தில் 315 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மாஹேவில் 62, பல்லூரில் 82, ஏனாமில் 206 வழக்குகள், சைபர் கிரைமில் 67, லஞ்ச ஒழிப்பு துறையில் 14, உணவு கடத்தல் தடுப்பு பிரிவில் 12 வழக்குகள் உட்பட ஒட்டுமொத்தமாக அனைத்து காவல் நிலையங்களிலும் கடந்த ஓராண்டில் மொத்தம் 8781 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது 2024ஆம் ஆண்டை விட 1534 வழக்குகள் அதிகமாகும். புதுச்சேரியில் கல்வித்துறை சார்பில் மண்டல அறிவியல் கண்காட்சி ஜனவரி 6 முதல் 8ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறுகிறது. இதுகுறித்து புதுச்சேரி பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மண்டல அறிவியல் கண்காட்சி வரும் 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை, 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை, உயர்நிலை, மேல்நிலை ஆசிரியர்கள் என 5 பிரிவுகளில் கண்காட்சி நடைபெறுகிறது. ஒரு பள்ளியில் இருந்து தனித்தனியாக ஒரு படைப்பு மட்டுமே அனுமதிக்கப்படும். நுழைவு படிவங்கள் வரும் 5ஆம் தேதி சமர்ப்பிக்க வேண்டும். மண்டல அளவில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாநில அறிவியல் கண்காட்சி பரிசுகள் வழங்கப்படும். மண்டல அறிவியல் கண்காட்சியில் 98 மாணவர்களின் படைப்புகள், 29 ஆசிரியர்களின் படைப்புகள் மாநில கண்காட்சிக்கு தேர்வு செய்யப்படும். மாநில அறிவியல் கண்காட்சி வரும் 9, 10 ஆகிய தேதிகளில் நடைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அகில இந்திய நாடார் பேரவை மற்றும் அமித்ஷா மோர்ச்சா நிறுவன தலைவர் அமுதன் சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்துள்ள திருநள்ளாறில் அகில இந்திய நாடார் பேரவை சார்பில் தென்னை மற்றும் பனை தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் தென்னங்கள் மற்றும் பனமரக்கல் விற்பனை செய்ய மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளதை அடுத்து அகில இந்திய நாடார் சங்க தலைவர் அகிலன் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அகிலன், மத்திய அரசு பனைமரம் ஏறும் தொழிலாளர்களுக்கு ஊக்கத்தொகையாக 5 லட்சம் ரூபாயினை அவர்களது வங்கிக் கணக்கில் வழங்கப்பட்டு வருகிறது. பனை தொழிலாளர்கள் திறம்பட செயல்படுவதை ஊக்குவிக்கும் பொருட்டு திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் முதன்முறையாக உறுப்பினர் அட்டை மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பனை தொழிலாளர்களை கோரிக்கையை ஏற்று பனை தொழிலாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஊக்கத்தொகை, உறுப்பினர் அட்டை, சான்றிதழ் அளித்தமைக்கு பாரத பிரதமர் நரேந்திர modi மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோருக்கு அமித்ஷா மோர்ச்சா நிறுவனரும் அரசு சம்மேளனம் மற்றும் அகில இந்திய நாடார் சங்க தலைவருமான அகிலன் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். மேலும் புதுச்சேரி மாநிலத்தில் ஆட்சி புரியும் என்ஆர் பாஜக அரசு புதுச்சேரி மாநிலத்தில் வசிக்கும் பனை மற்றும் தென்னை மர தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட குடும்பத்தினருக்கு நமது மக்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் விநாயகம் வீடு வீடாக சென்று கேலண்டர் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். நமது மக்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் விநாயகம் ஏற்பாட்டில் தட்டாஞ்சாவடி தொகுதி முழுவதும் 2026ஆம் ஆண்டு கேலண்டர் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியை நமது மக்கள் கழகத்தின் தலைவர் நேரு கடந்த சில தினங்களுக்கு முன்பு துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து புதுப்பேட்டை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் நமது மக்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் விநாயகம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் அப்பகுதியில் வீடு வீடாக சென்று 2026ஆம் ஆண்டு கேலண்டர் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தட்டாஞ்சாவடி தொகுதி நமது மக்கள் கழக நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். puducherry பிரதேச ராஜகுலத்தோர் நலசங்கம் சார்பில் வில்லியனூர் பகுதியில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. puducherry பிரதேச ராஜகுலத்தோர் நலசங்கம் சார்பில் வில்லியனூர் கணுவாப்பேட்டை பகுதியில் புத்தாண்டு வாழ்த்துக் கூட்டம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மங்களம் தொகுதியில் மாநில செயலாளர் முத்தா பலராமன் தலைமையேற்க, மாநில தலைவர் ஆறுமுகம், மாநில கௌரவ தலைவர் முத்து முனுசாமி முன்னிலை வகிக்க, மாநில பொருளாளர் பார்த்தசாரதி புத்தாண்டு வாழ்த்துக் கூட்டத்தில் சிறப்புரை ஆற்றிட கூட்டம் சிறப்பாக இனிதே நடந்தேறியது. கூட்டத்திற்கு அரியாங்குப்பம் வரதன், முத்தியால்பேட்டை நடராஜன், மங்களம் தொகுதி குமார், வில்லியனூர் தொகுதி பழனி, துரை, வேலு, வேலாயுதம், ரவி, ராஜகோபால், இந்திராணி, திருபுவனை தொகுதி நடராஜன், ராஜி, முருகன், கதிர்காமம் தொகுதி சிவகுமார், செல்வம், சிங்காரன், சிவகுமார், சூரமங்கலம் கலியமூர்த்தி, டிவி நகர் வடிவேலு, கரிக்கலாம்பாக்கம் ஏழுமலை மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதில் முக்கிய கோரிக்கைகளாக வண்ணாரர் ஜாதியை ராஜகுலத்தோர் என பெயர் மாற்றம் செய்திட வேண்டும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் 5% உள் இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும், மாணவர்களின் உயர்கல்வி கட்டணங்களை அரசே ஏற்க வேண்டும், சலவையாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றிட வேண்டும், இலவச மனைப்பட்டா அடுக்குமாடி குடியிருப்பு வழங்க வேண்டும், வில்லியனூர், மணவெளி, ஏம்பலம் தொகுதிகளில் புதிய சலவை துறைகளை கட்டித்தர வேண்டும், டிவி நகர் காலாப்பட்டில் பழமை வாய்ந்த சலவை துறைகளை இடித்துவிட்டு புதிய சலவை துறைகளை கட்டித்தர வேண்டும், மங்களம், திருபுவனை, மண்ணாடிப்பட்டு தொகுதியில் உள்ள சலவை துறைகளை புனரமைத்து செய்திட வேண்டும், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கட்டப்பட்டுள்ள சலவை துறைகளில் மிக மிக குறைந்த வாடகைக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கிய பயனாளிகளுக்கு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புத்தாண்டு மற்றும் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புத்தாண்டு மற்றும் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் பிரம்மதேசம் வெங்கடேசன் மற்றும் முன்னூர் அங்காளம்மன் சங்கர் சுவாமி அவர்களால் பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் தொடர்ந்து கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் திண்டிவனம் காளி சாமியார் அருள்வாக்கு சித்தர் மணிமாறன், எறையூர் ரவிச்சந்திரன், பெட்ரோல் பங்க் உரிமையாளர் ஏழுமலை, பொம்மூர் சிவபெருமாள், இளையாண்டி பட்டு மகேஷ், செந்தில்குமார், ஓமிப்பூர் ரிப்போர்ட்டர் ஜெயச்சந்திரன், ஞானக்கல்மேடு ராஜகுரு பாண்டியன், துணைத் தலைவர் புருஷோத்தமன், நாட்டாமை கண்ணன், ரவி, டிரைவர் முருகன், டிரைவர் வெங்கடேசன், கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் உட்பட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. உலக நன்மை வேண்டி கடலூர் நரசிம்மர் கோவிலுக்கு புதுச்சேரியில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பாத யாத்திரையாக சென்றனர். puducherry லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பில் காந்தி வீதி வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து அபிஷேகப்பாக்கம் சிங்கிரி கோவில் வரை ஆண்டுதோறும் உலக நன்மைக்காக பாத யாத்திரை நடைபெறும். இதில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமைகளில் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்களுடன் புனித பாத யாத்திரை 20 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் 29ஆம் ஆண்டாக பாத யாத்திரை ஸ்ரீமத் எம்பெருமான் ஜுயார் சுவாமிகள் தலைமையில் பாத யாத்திரை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். தொடர்ந்து பஜனை பாடியவாறு puducherry முக்கிய வீதிகளின் வழியாக மரப்பாலம், அரியாங்குப்பம், தவளக்குப்பம் வழியாக கோவிலை சென்றடைந்தனர். சுமார் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வழி நெடுகிலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. எடப்பாடி திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளை சார்பில் திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் 108 மூலிகைகளால் அபிஷேகம் நடைபெற்றது. எடப்பாடி திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளையின் சார்பாக 108 தெய்வீக இயற்கை மூலிகை அபிஷேகம் இந்த மாதம் 112வது கோயிலாக puducherry மாநிலம் வில்லியனூர் அருகே திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை வராக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்றது. இந்த திருத்தலம் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற திருத்தலமாகும்.
மார்கழி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு எடப்பாடி திருமூலர் அறக்கட்டளையின் நிறுவனர் வெங்கடேசனால் 108 பசுந்தழைகளால் ஆன இயற்கை மூலிகைகளை அரைத்து எடுத்து வரப்பட்ட குடத்தையும் மற்ற இதர அபிஷேக பொருட்களான மாலை, பால், தயிர், பன்னீர் போன்ற அபிஷேக பொருட்களையும் அறக்கட்டளை நிர்வாகிகளுடன் பக்தர்கள், சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஆன்மீக அன்பர்கள், சிவனடியார்கள் ஆகியோரும் கோவிலை வலம் வந்த பின்னர் சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் ஓத சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அபிஷேகம் செய்யப்பட்ட மூலிகைகளை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது.